Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில திருச்சோற்றுத்துறை இரண்டாம் pathigam பாடுகிறார். இது முழுக்க இறைவனின் புகழை பாடுகிறார், பெருமையை கூறி பாடுகிறார். வாசிக பெருமான் சோற்றுத்துறை ஈசனின் பெரும் பெருமையை கூறி இரண்டாம் திருப்பதிகம் பாடுகிறார். திருமுறையில நாலுல எண்பத்தைந்து, திருவிருத்தம் பெரிய புராணத்துல இருநூத்தி பன்னிரெண்டு. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. காலை எழுந்து கடிமலர் தூயன தாம் கொணர்ந்து மேலை அமரர் விரும்பும் இடம் விரையான் மலிந்த சோலை மனம் கமழ் சோற்றுத்துறையுறைவார் சடைமேல் மாலை மதியம் அன்றோ எம்பிரானுக்கு அழகியதே. விண்ணவர் காலை எழுந்து நல்ல நறுமண மலர்களை கொய்து கொணர்ந்து பெருமானுக்கு மலர் வழிபாடாற்றிட மனம் கமழ் சோலை சூழ்ந்த இடமாவது சோற்றுத்துறையாகும், திருச்சோற்றுத்துறையாம். அச்சோற்றுத்துறையில் கோயில் கொண்டுள்ள பிரானது திருச்சடைமேல் விளங்கும் மாலை பிறை மிக்க அழகாக உள்ளது. வண்டனை கொன்றையும் வன்னியும் மத்தமும் வாளரவும் கொண்டனை தேறு முடியுடையான் குறை சேர் கழற்கே தொண்டனை தாடிய சோற்றுத்துறையுறை வார்ச்சடைமேல் வெண்டலை மாலையன் அன்றோ எம்பிரானுக்கு அழகியதே. வண்டுகள் மொய்க்கும் கொன்றை மலர் மாலையும் வன்னியும் ஊமத்த பூவோடு கொடுமையான பாம்பு ஒன்றுடன் கூடி மிளிர்கின்ற திருமுடியுடையவன் தொண்டர் அனைவரும் எம்பிரான் ஒளிசேர் திருவடிக்கே தொண்டாற்றி பேரின்ப கடலுள் மூழ்கி ஆடுவது போல திருச்சோற்றுத்துறை காவேரியில் முழுகுவர். இப்பெருமை விளங்கும் இத்தலத்தில் பெருமானின் திருச்சடை மேல் விளங்கும் வெண்மையான தலைமாலை மிக்க அழகுடையதாய் உள்ளது. அலக்கு நெறியினன் அன்பர்கள் தன் மனத்து ஆய்ந்து கொள்வான். விளங்கும் அடியவர் மேல்வினை தீர்த்திடும் விண்ணவர் கோன். துளக்கும் குழையணி சோற்றுத்துறையுறை வார்ச்சடைமேல் திளைக்கும் மதி மன்றோ எம்பிரானுக்கு அழகியதே. அனைவருக்கும் படியளக்கும் நெறியினன் அன்பர்களின் மனதை ஆய்ந்தறிந்தவன் அடியார் மாட்டுள்ள வல்வினையை தீர்த்தருளும் தேவன். இப்பிரான் அசையும் இழையை காதில் அணிந்து சோற்றுத்துறையில் மேவுபவன். இப்பிரானின் ஜடைமுடி மீது திளைந்து மேவும் திங்கள் அன்றோ அவருக்கு அழகை தருவது. ஆழ்த்தகை வாளரவத்தோடு மால்விடை ஏறி அங்கும் போர்த்தகை மானிடம் ஆடுவர் பின்னு சடையிடையே. சேர்த்தகையாம் மாமலர் துண்ணிய சோற்றுத்துறையுறைவார் ஏந்துகை சூலமும் மழு எம்பிரானுக்கு அழகியதே. இறைவன் கையில் கொண்ட கொலைப்பாம்புடன் இடப ஊர்தியில் ஏறியும் மானை இடப்பக்கத்தில் கொண்டும் நடனம் புரிபவர். சிறப்பான மலர்கள் கொண்ட சடைமுடியை பின்னி சூடியவர். சோற்றுத்துறை உறைபவர். இத்தகு பிரான் கையில் கொண்ட சூலமும் மழுவும் அழகுடையதே. கூற்றை கடந்தும் கோளரவு ஆர்த்தும் கோல் உழுவை நீற்றில் துளைந்தும் திரிந்தும் பரிசதும் நாம் அறியோம். ஆற்றில் கிடந்து அங்கு அலைப்ப அலைப்புண்டு அசைந்தக்கும் சோற்றுத்துறை உறைவார் சடை மேலதொரு தூமதியே. இறைவன் காலனை காலால் உதைத்து அழித்தவர். அரவத்தை வளையலாக கட்டியும் அணிகலனாக கொண்டுள்ளவர். புலித்தோலை உடுத்தியவர். திருமேனியில் திருநீரினை பூசி கையில் கபாலம் கொண்டு பலியேற்க செல்பவர். எனினும் அவர் தம் சிறப்புகளை யாம் நேரில் கண்டதில்லை. இப்பிரான் சோற்றுத்துறை கங்கையின் சடைமேல் கொண்டு விளங்கவும் சந்திரன் அந்நீரில் அலைகளால் அசைவது போல மிகுந்த சிறப்பு தருகிறது. வல்லாடி நின்று வலிப்பேறு வார்கொலார் வல்லுசுரர் கொல்லாடி நின்று குமைக்கிலும் வானவர் வந்திரஞ்ச சொல்லாடி நின்று பயில்கின்ற சோற்றுத்துறை உறைவார். வில்லாடி நின்ற நிலையில் எம்பிரானுக்கு அதுவும் அழகியதே. வன்மை மிக கொண்டு வன்மை பேசி தீமைகள் புரிந்து கொல்லும் கொடுமை புரியும் அரக்கர்கள் விண்ணவரை துன்புறுத்தி அழித்தாலும் அவ்விண்ணவர் போற்றி புகழ்வது சோற்றுத்துறையாரையே. அவர்கள் பணிந்து வணங்குவது அப்பிரானியே. இப்பிரான் வில்லேந்தி நிற்கும் திருவடிவம் மிக்க அழகுடையதே. ஆயம் உடையது நாம் அறியோம். அரவணத்தாரை காயக்கடை சிலை வாங்கியும் எய்தும் துய்க்க அறுத்தான் தூய வெண்ணீற்றனன் சோற்றுத்துறையுறை வார்ச்சடைமேல் பாயும் வெந்நீரை தீரை கங்கை எம்மானுக்கு அழகியதே. இறைவன் பொருந்தும் படைகளின் சிறப்பினையாம் அறியோம். திரிபுர அரக்கர்கள் அழியுமாறு வில்லேந்தி அம்பு தொடுத்து தேவர்களின் துயரங்களை தீர்த்தவர் அப்பிரான். தூய வெந்நீர் அணிந்தவராய் சோற்றுத்துறை மேவுபவர். அவரை நீண்ட சடைமுடியில் பாய்ந்து செல்லும் அலைகளை கொண்ட கங்கையை செல்வது அழகியதே. அண்டர் அமர் கடைத்தெழுந்து ஓடிய நஞ்சந்தனை உண்டும் அதனை ஒடுக்க வல்லான் மிக்க உம்பர்கள் கோன் தொண்டு பயில்கின்ற சோற்றுத்துறையுறை வார்ச்சடைமேல் இண்டை மதியமன்றோ எம்பிரானுக்கு அழகியதே. அரக்கர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்த போது முதலில் தோன்றிய நஞ்சை அமிர்தாக உட்கொண்டதால் கண்டத்தில் தேங்க திருநீலகண்டராக விளங்குபவர். விண்ணவரும் அவர்களின் தலைவரும் நம் பெருமைக்குரிய தலைவரான சோற்றுத்துறையாரை போற்றி புகழ்வர். அப்பெருமானின் நீண்ட சடைமுடியில் இண்டை சேர் முடியன்றோ எம் தலைவருக்கு அழகுடையதன்றோ. கடல்மணி வண்ணன் கருதிய நான்முகன் தானறியா விடமணி கண்டம் உடையவன் தான் என ஆளுடையான். சுடரணி சுடரணி அந்து ஆடிய சோற்றுத்துறையுறை வார்ச்சடை மேல் படமணி நாகமன்றோ எம்பிரானுக்கு.
அழகியதே. திருமாலும் நான்முகனும் பெருமானை காண சென்று காண மாட்டாதவராய் நின்றவர் திருநீலகண்டர் என யாழும் ஈசன். அவர் சூரியன் பூசித்து வழிபட்ட சோற்றுத்துறை பெருமான். அவருக்கு சடைமுடி மீது விளங்கும் படம் கொண்ட அரவமன்றோ அழகுடையது. இலங்கைக்கு இறைவன் இருபது தோளும் முடிநெறிய கலங்க விரலினால் ஊன்றி அவனை கருத்தழித்து துலங்கல் மழுவினான் சோற்றுத்துறையுறை வார்ச்சடைமேல் இலங்கு மதியமன்றோ எம்பிரானுக்கு அழகியதே. ராவணனின் இருபது தோள்களும் முடியும் தெரியுமாறு விரல் ஒன்றினால் ஊன்றி அவ்வரக்கனின் கருத்தினை அழித்தவர். ஒளி வீசும் மழுப்படை கொண்டவராய் சோற்றுத்துறையில் எழுந்தருளியிருக்கும் பெருமான் தீண்ட ஜடைமுடி கொண்ட எம்பெருமானாகிய அவருக்கு ஒளி கொண்டு வீசும் மதியன்றோ அழகு. திருச்சிற்றம்பலம்.